ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் 3/8/2025 Aadi 18 ஞாயிற்றுக்கிழமை ஆடிப்பெருக்கு வருகிறது. ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது காவிரி ஆற்றில் நீர் பெருக்கெடுத்து ஓடி விவசாயத்தை செழிக்க செய்யும் ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த ஆடிப்பெருக்கில் எதை வாங்கினாலும் அது பெருகும் அப்படிங்கிறது நம்ம நம்பிக்கை. ஆடிப்பெருக்கில் சுமங்கலி பெண்கள் தாலி கயிறு மாற்றுவது ஒரு சிறப்பான அம்சமாக சொல்லப்படுது. இந்த சிறப்பான நாளில் ஆடிப்பெருக்கில் செய்ய மறக்கக்கூடாத சில விஷயங்கள்னு இருக்குது. கண்டிப்பாக அதை செய்யணும் அப்படின்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 3ஆம் தேதி வருது. முதல்ல வீட்டில் பூஜை செய்கிறவங்க மஞ்சளில் பிள்ளையார் செய்து வைக்கணும். எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்யும் பொழுதும் மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சு வச்சு அதற்கு முதல் வழிபாட்டை நம்ம செய்வது நமக்கு வெற்றியை கொடுக்கும். பிள்ளையாருக்கு விளக்கேற்றி அதற்கப்புறமா அம்பாளுக்கு நெய்வேத்தியம் படைச்சு வழிபடணும். ஆடிப்பெருக்கில் தாலி கயிறு மாற்றுவது மாங்கல்ய பலத்தை அதிகரிக்க செய்யும். அதனால் தாலி சரடு போட்டுட்டாலும் சரி, கயிறு போட்டிருந்தாலும் சரள சின்ன மஞ்சள் கயிறாவது இருக்கிறது நல்லது. அப்படி இருக்கும் பொழுது அதை நீங்கள் இந்த நாளில் மாற்றிக்கலாம். புதுசாக சரடு அணிகிறவங்க இந்த நாளில் சரடு மாற்றிக்கலாம். விசாக நட்சத்திரம் பார்த்திங்கன்னா காலையில் 7:24க்கு தொடங்கி திங்கட்கிழமை காலைல 9:50 வரைக்கும் இருக்குது. தாலி கயிறு மாற்றுவதற்கான ஏற்ற நேரம் காலையில் 7:45லேருந்து 8:45 வரைக்கும். மாலை வந்து 3:15லேருந்து 4:15 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. இருந்தாலும் வந்து மதியத்துக்கு மேலே தாலி கயிறுங்கிறது மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் காலையில் மாற்றுவது அப்படிங்கிறது நல்லது. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வீட்டில் குறையாமல் இருக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள்னு சில இருக்குது. இதை வந்து முன்கூட்டியே வாங்கி நிரப்பி வைக்கிறதும் நல்லது. அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகாய் வற்றல், எண்ணெய் இதெல்லாமே வாங்கி நம்ம வச்சுக்கலாம். ஆடிப்பெருக்கில் வாங்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் வந்து குண்டு மஞ்சள். குண்டு மஞ்சள் வாங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிக வசதி படைச்சவங்க அந்த நாளில் வந்து பொன் பொருள் எது வேணாலும் வாங்கி குவிக்கலாம். ஆடிப்பெருக்கில் வாங்கும்பொழுது பல மடங்கு பெருகும். அப்படி வந்து பொன் பொருள் வாங்க முடியலன்னு நினைக்கிறவங்க குண்டு மஞ்சள் வாங்கி கல்லுப்பும் குண்டு மஞ்சளும் வாங்கி வைத்தாலே போதுமானது. குண்டு மஞ்சள் வாங்கி வைப்பது வந்து தங்கம் வாங்கின ஒரு அதற்கு இணையான பலனை நமக்கு கொடுக்கும். கல்லுப்பு மகாலட்சுமி தாயாரோட அம்சம். கல்லுப்பும் வாங்கி வைப்பதுங்கிறது சிறப்பான பலனை நமக்கு கொடுக்கும். ஆடி 18ஆம் தேதியில ஆடிப்பெருக்கு விழா வருது இல்லையா? 18ங்கிற எண்ணுக்கு பல சிறப்புகள் இருக்கு. தமிழில் உள்ள 18 கீழ்கணக்கு, 18 மேற்கணக்கு, இந்த மாதிரி நூல்களோட எண்ணிக்கை 18. பாரதத்தின் யுத்தம் நடந்த நாட்கள் 18, பாரதத்தின் அத்தியாயம் 18, கீதை அத்தியாயங்கள் 18, சபரிமலையில் உள்ள படிகள் 18, சித்தர்கள் 18, கணங்கள் 18, புராணங்கள் 18, இப்படி எல்லாமே 18ங்கிற எண்ணுக்கு பல சிறப்புகள் இருக்கு. ஆடிப்பெருக்கு நாளில் தான் பாரத போர் முடிஞ்சதா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நீர்நிலைகள்லாம் பெருகி விவசாயம் செழிக்க உதவும் காவிரி அணைக்கு நம்ம நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்வது நம் வீட்டில் பலவிதமான நன்மைகளை கொடுக்கும். இந்த நாளை ஆற்றங்கரையில் இல்லை வீட்டிலேயே கூட கலசம் வச்சு காவிரி அணையை நினைத்து வழிபடலாம். பஞ்சபூதங்கள் இல்லாமல் இந்த உலகத்தில் நம்ம வாழ முடியாது. பஞ்சபூதங்களில் ரொம்ப முக்கியமானது தண்ணீர். நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா வள்ளுவர். அந்த மாதிரி தண்ணீரை நம்ம பாதுகாக்கணும், தெய்வமாக மதித்து நம்ம வழிபடணும். அதனால தான் இந்த ஆடிப்பெருக்கு நாளில் நீர்நிலைகளை வழிபடும் வழக்கத்தை நம்ம பெரியோர்கள் நமக்காக கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த வருடம் நீங்கள் பூஜை செய்ய வழிபாடு செய்ய ஏற்ற நேரம் பார்த்தீங்கன்னா நாளைய தினம் காலை 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லைனாக்கா 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் வழிபாடு செய்யலாம். ஏன்னா 9:45 வரைக்கும் நவமி இருக்குது. 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் தாலி கயிறு மாற்றிக்கொள்வதுங்கிறது ரொம்ப நல்லது. இந்த தினத்தில் எதை செய்தாலும் அதை அதிகமாக மாறும். இதனால தான் இதை ஆடிப்பெருக்குன்னு சொல்கிறோம். இந்த தினத்தில் எதை தொடங்கினாலும் அது வெற்றி பெறும். வெற்றிப்படியை அடைய விரும்புகிறவங்க aadi 18 தினத்தில் காரியத்தை தொடங்கணும் அப்படின்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. கடை வியாபாரம் ஆரம்பிக்கிறவங்க இந்த தினத்தில் தொடங்கலாம். புதுசாக ஏதாவது வாங்கணும்னு விரும்புகிறவங்க இந்த தினத்தில் வாங்கலாம். காவிரி ஆற்றாங்கரையில் வாழை இலை விரித்து அதன் மேலே மஞ்சள் குங்குமம், வெற்றிலை பாக்கு, பழங்கள், கண்ணாடி வளைகள், காதோல கருகமணி இந்த மாதிரி மங்கள பொருட்கள் வைத்து வழிபடுவாங்க. அதற்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி கற்பூரம் ஏற்றி காவேரி அணையை வழிபடும் பழக்கம் இன்றளவும் கிராம மக்களிடையே இருக்குது. இதை நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராங்க. அப்படி நீங்கள் நீர்நிலைகள்லாம் போய் வழிபட முடியலமா அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி நிரப்பி அதில் கொஞ்சமாக மஞ்சள் பூக்கள் போடணும். இதை காவிரி தாயாக நினச்சிட்டு பூஜை அறையில் வச்சு நம்ம இப்போ சொன்ன முறையில் வழிபடலாம். புதுசாக திருமணமானவங்க கணவர் கையால் தாலி கயிறுங்கிறது மாற்றிக்கலாம். திருமணமாகாத பெண்கள் மூத்த சுமங்கலி பெண்கள் கையால் மஞ்சள் கயிறை கழுத்தில் கட்டிக்கலாம். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு சுமங்கலி பெண்கள் அவங்களுடைய மாங்கல்ய பலம் அதிகரிக்க மஞ்சள் கயிறை மாற்றி புதிய கயிறு போட்டுப்பாங்க. இதை ராகுகால யமகண்டம் மட்டும் தவிர்த்துட்டு நல்ல நேரத்தில் செய்யலாம். இப்படி செய்யறதுனால திருமணம் ஆன பெண்களுக்கு மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். திருமணம் ஆகாத பெண்களுக்கு நல்ல ஒரு வரன்கிறது அமையும். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னு நம்ம சொல்லலாம். ஆடிப்பெருக்கை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆடிப்பெருக்கில் சொந்த வீடு அமையறதுக்குன்னு ஒரு வழிபாடு இருக்குது. அது ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது. அதையுமே நான் இதை இப்போ சொல்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதையுமே செய்து பாருங்கள். ஆடிப்பெருக்கு நன்னாளில் இந்த ஒரு தீபம் ஏற்றினா சொந்த வீடு யோகம் அமையும். அது மட்டும் இல்லாமல் அள்ள அள்ள குறையாத பணம் நம்மக்கிட்ட சேரும். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு தீபம். நீங்கள் எப்பொழுதும் போல் ஆடிப்பெருக்கில் என்ன வழிபாடு செய்வீங்களோ அதை முடிச்சுட்டு நீங்கள் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு வாழை இலை பரப்பி அதன் மேலே ஒரு கைப்பிடி அளவுக்கு மண்ணை பிள்ளையார் வடிவத்தில் வைக்கணும். உருண்டை வடிவத்திலையோ அல்லது பிள்ளையார் வடிவத்தில் வச்சுருங்க. வீட்டின் பக்கத்தில் இருக்கும் எந்த மண்ணை வேணுமானாலும் இதற்கு பயன்படுத்தலாம்.
அந்த மண்ணில் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு குழச்சி உருண்டை பிடித்து வச்சுக்கோங்க. அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூவால் அலங்கரிச்சுக்கணும். ஒருவேளை நீங்கள் இதை பிள்ளையாராக நீங்கள் நினச்சி வழிபடுறீங்கன்னா அதற்கு 2 அருகம்புல் வைத்து வழிபடலாம். அம்மனாவோ குலதெய்வமாவோ உங்களுக்கு இஷ்ட தெய்வமாவோ அந்த மண் உருண்டையை நினச்சி கூட நீங்கள் வழிபடலாம். அந்த மண் உருண்டைக்கு முன்னாடி 2 அகல்ல நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் நீங்கள் வைக்கணும். இப்போ நீங்கள் ஆவாகனம் செய்து வச்சிருக்க அந்த தெய்வத்தின் பெயரை சொல்லி உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை மனதார சொல்லி வழிபடுங்க. மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், நிறைவேறாத ஆசைகள், நடக்கணும்னு நீங்கள் நினச்ச விஷயங்கள் எதை வேணாலும் சொல்லி நீங்கள் வழிபடலாம். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு ராகு காலம் யமகண்டம் மட்டும் தவிர்த்துட்டு மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஒருவேளை காலையில் நீங்கள் செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க மாலையில் 6 மணிக்கு அப்புறம் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த மண் உருண்டையை மறுநாள் அந்த ஆடிப்பெருக்கு முடிஞ்சதும் ஏதாவது ஒரு நீர்நிலையில் போயிட்டு கரைச்சிடுங்க. அப்படி இல்லைனாக்கா பூச்செடிக்கு கீழே கால்படாத இடத்துல நீங்கள் இதை போட்டுடலாம். இந்த உருண்டையை கரைக்க முடியல, மறுநாளே கரைக்க முடியாத திங்கக்கிழமை உங்களால் கரைக்க முடியல அப்படின்னா 3வது நாள் இல்லைனாக்கா 5வது நாள் நீங்கள் வந்து இந்த உருண்டையை நீங்கள் கரைச்சிடலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது இந்த தீபம். இந்த தீபத்தை இந்த வருட ஆடியில் நீங்கள் ஏற்றுங்க. நிச்சயமாக அடுத்த ஆடிக்குள்ளே நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இந்த தீபம் ஏற்றுறீங்களோ அது உங்களுக்கு கை கூடி வரும். அந்த விஷயம் வாழ்க்கையில் கடின உழைப்போட முயற்சியோட இது போன்ற வழிபாடுகள் நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது நிறைவேறும். நாளைய தினம், அதாவது ஆடிப்பெருக்கு நாளில் உங்களால் முடிஞ்சது ஒரு 3 சுமங்கலிக்கோ அல்லது 5 சுமங்கலிக்கோ நீங்கள் வந்து அந்த மஞ்சள் குங்குமம் பூ வெற்றிலை பாக்கு பழம் வைத்து நீங்கள் அதோட ஏதாவது ஒரு தட்சணை வைத்து ஒரு 3 சுமங்கலிக்கு அல்லது 5 சுமங்கலிக்கு நீங்கள் உங்கள் கையால் நாளைய தினம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. நிச்சயமாக தீர்க்க சுமங்கலி யோகமும் செல்வ வளமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வறுமைங்கிறது தீரும். நீங்கள் நினைத்த காரியம் கைகூடி வரும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். அனைவரது வாழ்க்கையிலும் இந்த ஆடிப்பெருக்கு நல்ல நல்ல விஷயங்களை வந்து கொடுக்கணும். அனைத்து 16 வகை செல்வத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு கடவுளை நானுமே வேண்டிக்கிறேன். நன்றி.